அக்கா அழுது முடிச்சிட்டியாக்கா? டெய்லியுமே அழுவியா? உனக்கு வேண்டுதல் இருக்கா? அழுகணும்னு ஏதாச்சும் வேண்டுதல் இருக்கா? மேக்கப்லாம் கலைஞ்சிருச்சு, எனக்கு தெரியாது.
திருப்பி கீழே விழுந்துட்டீங்களா?
ஆமா தங்கம், திருப்பி கீழே விழுந்துட்டேன்.
ஆறு பேருச்சும் திருப்பி கீழே விழுந்துட்டீங்களா?
ஆமாமா கீழே விழுந்துட்டேன். மோகிதா குட்டி அழுதுகிட்டே இருந்துச்சா, யோசிச்சுக்கிட்டே போனா தொப்புக்குன்னு கீழே விழுந்துட்டேன். கால்லாம் பாரு திரும்பி வீங்கி இருக்கு,
ஆ?
கால்லாம் வீங்கி போச்சு.
காலா சரியாயிரும் அண்ணா.
ஆமா சரியாயிடுமா?
ஆ,
எப்ப சரியாகும்?
காலையில சரியாயிரும்.
மோகிதா குட்டி, மோகிதா குட்டி,
சத்தாக்கால பொண்ணு வந்துச்சு.
அஞ்சு புண்ணு வந்துச்சு.
கால்ல எந்த புண்ணு வந்துச்சு என் கால்ல.
உங்கால்லிமா?
ஆஹா, என் கால்ல இல்ல, கால்ல.
என் காலில் தானே? ஏதான் என் காலில் முட்டியில அங்கெல்லாம் முள்ளு வந்துருச்சு.
எப்ப கீழே விழுந்தீங்க?
நானா சனிக்கிழமை கீழே விழுந்துட்டேன்.
எந்த வண்டியில?
ஸ்கூட்டியில் போயிட்டு இருந்தேனா, ஸ்கூட்டியில் போகும்போது கீழே விழுந்துட்டேன் டொபிக்குன்னு.
ஆ ஆ காலை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போறேன்.
கூட்டு போறியா?
ஆ,
நீ தான் நேற்று என்னை வந்து எனக்கு கோபம் வந்துக்கிட்டே இருக்கு, உன்னை சாக்கில் போட்டு கொல்ல போறேன்னு.
சாரி மிஸ்,
சரி தங்கம், கூட்டு போங்க. மோகிதா குட்டி குட் கேர்ள், அப்படிதானே?
நான் ஆல்ரெடி முடிச்சிட்டேன்.
அழுது முடிச்சிட்டீங்களா? பாத்தியா மேக்கப்லாம் அழகா இருக்கு. யார் மேக்கப் பண்ணி விட்டா?
பாய்
நீ குட்டு பாயா?
மிஸ், மேக்கப்பு அழிஞ்சு போயிடுச்சு.
அலையில இன்னும் அலையில, நீங்க அழுகாதீங்க, அழுதாலாம் அலைஞ்சிடும் சரிங்களா? இங்க பார்த்தாங்க, அழுகாதீங்க, அழுதா மோகிதா குட்டி மேக்கப்லாம் கலைஞ்சிடும், ஓகேவா?
ஆ
அழுது முடிச்சிட்டீங்களா?
ஆ,
கோபம் போயிடுச்சா? இப்ப எந்த பிரச்சனை இல்லையா? பிரச்சனை இருக்கா இல்லையா?
பிரச்சனை இல்லை.
இல்லையா? சமாதானம் ஆயிட்டீங்களா?
ஆ,
ஆ சரிங்க. ஆ very good. என்ன சாப்பிட்டீங்க?
சரி.
இட்லியா?
ஆ, எங்க அம்மா பால் கொடுக்கல.
பாப்பா எத்தனை இட்லி சாப்பிட்டுச்சு? ஐயோ, பாப்பாக்கு அம்மா பால் கொடுக்கலையா?
ஆ,
நான் உனக்கு வாங்கிட்டு வந்து காய்ச்சி கொடுக்குறேன் சரியா? நீ அழுகாத. பாப்பாக்கு முட்டை வேணுமா வேணாமா?
வேணும்.
வேணுமா? அப்ப அழுகக்கூடாது, ஓகே? எங்களை ஏதாச்சும் கொன்னுடுவியா? அழகா வந்திருக்கீங்க கியூட்டா. குட் மார்னிங் சொல்லுங்க. குட் மார்னிங் சொல்லுங்க தங்கம். சரி பாரு, விதுன்யா அழுவுதா? மோகிதா மோகித மோகிதா குட்டி, விதுன்யா அழுவுதா?
நான் முடிச்சிட்டேன்.
அழுது முடிச்ச இனிமேல் அழக்கூடாது. எல்லாரும் மாதிரி நீயும் குட் கேர்லா இருக்கணும், சரியா? யாராச்சும் அழுவுறாங்களா தங்கம்? நீங்களா அழுவுறீங்களா தங்கம்? பாரு, இவன் கூட தான் நேத்து வரவே இல்லை.
உட்காந்துக்குவேன்.
சேர்ல உட்காந்துக்கிறியா? இனிமேல் அழக்கூடாது, சரியா? சிரிச்சுக்கிட்டே போய் என்ன பண்ணோம்?
அப்புறமா நெக்ஸ்ட் சாப்பிடலாம்.
அப்புறமா ஸ்நாக்ஸ் சாப்பிடலாம். சரி, குட் மார்னிங் சொல்லு.
Good morning.
Good morning.
காலை வணக்கம்.
காலை வணக்கம் எப்படி சொல்லுவாங்க? இப்படி கையை வச்சு சொல்லணும். இப்ப சொல்லுங்க, காலை வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, போய் சேர்ல உட்காந்துக்கிறீங்களா? இப்ப ஓகேவா தங்கம்? இனிமேல் அழ மாட்டீங்கல்ல? சரிங்க. ஆ லிதேஷ் குட்டிங்க வாங்க.
மிஸ் பொண்ணு ஆரம்பிச்சு பாருங்க.
புண்ணு ஆறி போயிடுச்சா தங்கம்? சரி, ஹாஸ்பிட்டல் கூட்டு போங்க நீங்க. லிதேஷ் குட்டி, நேத்து ஏன் தங்கம் வரல?
ஆனா அடுத்து அடுத்த வாட்டி வருவேன்.
சவுண்டா சொல்லுங்க. அடுத்த வாரத்துல வரீங்களா? இப்ப இந்த வாரம் நீங்க வர மாட்டீங்க ஸ்கூலுக்கு.
அடுத்த வாட்டி வருவேன்.
சவுண்டா.
அடுத்த வாட்டி வருவேன்.
அடுத்த வருஷம் வருவியா? அடுத்த வருஷம் வரியா? ஏன்டா
அம்மா
ஏன் அடுத்த வருஷம் வருவீங்க?
அம்மா நேற்று கொண்டு வந்து விடுற.
அம்மா நேத்து கொண்டு வந்து விடலையா தங்கத்தை? மேக்கப்ல யார் பண்ணி விட்டது?
அம்மா
அம்மாவா? சரி, சாப்பிட்டீங்களா? சவுண்டா சொல்லு. என் சாப்பிட்டீங்களா சாப்பிடலையா?
சாப்பிட்டேன்.
என்ன சாப்பிட்ட?
காரச்சாப்பாடு.
ஆ?
காரச்சாப்பாடு.
என்ன சாப்பாடு?
காரச்சாப்பாடு.
காலை சாப்பாடா?
காரத்து சாப்பாடு.
என்ன சாப்பாடு?
காரச்சாப்பாடு.
கார சாப்பாடா?
காரத்து.
கேரட் சாப்பாடா? அட கடவுளே, கேரட் சாப்பாடு செஞ்சாங்களா அம்மா? சரி, நல்லா இருந்துச்சா மிஸ்ஸுக்கு?
நான் கொண்டு வரேன்.
சரி, கொண்டு வாங்க. இந்த பேக்கு கொஞ்சம் அங்க வச்சுட்டு வாங்களேன் தங்கம். போய் வச்சுட்டு வரீங்களா? சரி போங்க. பாய் பாய். ஆ ஓகே.